அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் ஆஃபர் கேட்டிருந்தீங்க. போன வருஷம் தீபாவளிக்கு நம்ம ஆஃபர் போட்டிருந்தோம். அதே மாதிரி நீங்கள் அடுத்து எப்போ போடுவீங்க ஆஃபர்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே போன தடவை ஒரு நாலு மிஷின் அஞ்சு மிஷின் தான் வச்சு போட்டிருந்தோம், ஆஃபர் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி கிட்டத்தட்ட நம்ம ஒரு பத்து மிஷின் மட்டும் ஆஃபரில் கொண்டு வந்திருக்கோம். அது தீபாவளி ஆஃபருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எந்த மிஷின் பார்த்திங்கன்னா டயூரி பிராண்டில் இருக்குது. டயூரி பிராண்டில் எழுபத்தி நாலு சிசி பிராண்டு, எழுபத்தி நாலு சிசி டயூரி மிஷினு. இது உங்களுக்கு வெறும் ஆஃபரில் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தரோம் நம்ம தீபாவளி ஆஃபரில் ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு டயூரி மிஷினு. நல்ல மிஷின் தான், பார்த்துக்கோங்க. அது ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு எழுபத்தி நாலு சிசி உங்களுக்கு வருது. அப்புறம் அதுக்கு அடுத்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பவர் டெக்ஸ். இது பவர் டெக்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எண்பத்தி ஆறு சிசி. இந்த எண்பத்தாறு சிசி உங்களுக்கு வந்து தீபாவளி ஆஃபரில் எவ்வளோன்னு வருது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். அதாவது எண்பத்தி ஆறு சிசி பத்தாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். இது வந்து நீங்கள் நார்மல் டயத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பன்னெண்டாயிரரூவா பதிமூணாயிரரூவா வரும். நீங்கள் தீபாவளி ஆஃபரில் நீங்கள் இப்போ எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெறும் பத்தாயிரத்தி ஐநூறு தான். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு சிசி எல்லாமே உங்களுக்கு பத்தாயிரத்தி ஐநூறுலேயே கொடுத்துருவோம். இப்போ பவர் டெக்ஸ் வந்து பத்தாயிரத்தி ஐநூறு, உங்களுக்கு டயூரி பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு சிசி ஒம்பதாயிரத்தி ஐநூறு, பவர் டெக்ஸ் எண்பத்தாறு சிசி பத்தாயிரத்தி ஐநூறு. இது அடுத்த மிஷின் பார்த்துக்கிட்டிங்கன்னா எம்டெக்ஸ். உங்களுக்கு எம்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா இது எழுபத்தி எட்டு சிசி. எம்டெக்ஸ் ஒரிஜினல் பிராண்டு தான், நல்லாயிருக்கும், நல்ல கம்பெனி மிஷின் தான். எம்டெக்ஸ் யூஸ் பண்ணவங்களும் உங்களுக்கு தெரியும், நல்லாயிருக்கும். இந்த எம்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டு சிசி. இது மட்டும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி எட்நூறுரூவா வரும். ஏன் நீங்கள் வந்து எண்பத்தி ஆறு சிசி மட்டும் அவ்வளோ ரேட்டு சொல்கிறீங்க, எம்டெக்ஸ் மட்டும் எழுபத்தெட்டு சிசி தான், இது ஏன் நீங்கள் பத்தாயிரத்தி எட்நூறு சொல்கிறீங்க, இதே எண்பத்தாறு சிசி தான் பவர் டெக்ஸ் வந்து பத்தாயிரத்தி ஐநூறு தான் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இதோட குவாலிட்டி அந்த மாதிரி இருக்கும். பவர் டெக்ஸு எண்பத்தாறு சிசி தான், அதுவும் நல்லா தான் இருக்கும். இருந்தாலுமே எம்டெக்ஸ் பிராண்டு வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் இது மட்டும் இந்த ரேட்டு பத்தாயிரத்தி எட்நூறுரூவா வரும் இது மட்டும். அடுத்தது நீங்கள் எதுன்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பவர் பில்டில், இது பவர் பில்டு பிராண்டு. இது பவர் பில்டுலேயே பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் ஹெவியான மாடல். ஹெவியான மாடலில் இது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தொண்ணூற்றி அஞ்சு சிசி வரும். இந்த மிஷின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொண்ணூற்றி அஞ்சு சிசி. இது உங்களுக்கு வந்து நீங்கள் ஆஃபரில் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோன்னா வெறும் பன்னெண்டாயிரரூவா தான். அதாவது பன்னெண்டாயிரத்தி இரநூறுவா வரும். பன்னெண்டாயிரத்தி இரநூறுவாய்க்கு வரும். இதே நார்மலாக நீங்கள் வந்து இந்த பவர் பில்டு தொண்ணூத்தஞ்சு சிசி எடுத்தீங்கன்னா, இந்த ஆஃபர் இல்லாமல் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷினோட ரேட்டு பதினஞ்சாயிரரூவா பக்கம் வந்துடும். இப்போ நீங்கள் ஆஃபரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வெறுமே பன்னெண்டாயிரத்தி இரநூறு தான் வரும். சரிங்களா? அதெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. தீபாவளி ஆஃபரில் எல்லாம் போட்டு எடுத்து வாங்கிக்கிங்க. இப்போ அதுக்கு அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா அடுத்தது உங்களுக்கு ரெட்ரோ மேக்ஸ். இது வந்து மிஷின் பார்த்தீங்கன்னா நம்ம போன தீபாவளி ஆஃபரில் உங்களுக்கு நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தா பத்தாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருப்பேன். ரெட்ரோ மேக்ஸ் இது எண்பத்தி ரெண்டு சிசி வரும் இந்த மிஷினு. இது உங்களுக்கு நான் பத்தாயிரத்தி ஐநூறுக்கு தான் கொடுத்துருந்தேன் இந்த மிஷின்.
பத்தாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்த மிஷினு இப்போ பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். போன தடவை தீபாவளி ஆஃபருக்கு உங்களுக்கு பத்தாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துருந்தோம். இப்போ வந்து பத்தாயிரத்தி ஐநூறு கிடையாது, வெறும் ஒம்பதாயிரத்தி ஐநூறு தான். இதில் என்ன ஒரு இதுன்னா, நீங்கள் வந்து கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் வந்து நம்மக்கிட்ட கிடையாது. நீங்கள் பே பண்ணி தான் நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். பே பண்ணி வாங்கினா நீங்கள் நம்பிக்கையாக போடலாம். அதாவது உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டும் நீங்கள் இந்த மிஷின்ஸ் எல்லாம் வாங்கலாம். இல்லைன்னா வேணாம். நான் ஏற்கனவே நம்ம நிறையா மிஷின் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவே கொடுத்துட்டு தான் இருக்கோம். நம்மக்கிட்ட எடுக்கிற கஸ்டமர்களுக்கு இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா அவங்களுக்கே தெரியும், நம்பிக்கையாக இருக்கும். தா தாராளமாக நம்பி நீங்கள் வாங்கலாம். நீங்கள் எந்த பிரச்சனையும் இல்லை, பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் நம்மகிட்ட வந்து கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் மட்டும் இல்லை. நீங்கள் அமௌண்ட் எங்களுக்கு அனுப்பி விட்டால் தான் நான் உங்களுக்கு நான் மிஷினை அனுப்பி விட முடியும். உங்களுக்கு இதில் டெலிவரி டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே நாள் தான். நீங்கள் இன்றைக்கி வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்க, எனக்கு அட்ரஸ் அமௌண்ட் அனுப்பிச்சி விட்டு எனக்கு இந்த மிஷின் தான் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எனக்கு கன்ஃபார்ம் பண்ணி எனக்கு எல்லாமே பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரே நாள் தான். இன்றைக்கி போட்டிங்கன்னா நீங்கள் அடுத்த நாளே எடுத்துக்கலாம் மிஷினை. நம்ம மற்றவங்க மாதிரி ஒரு வாரம் ஆகும் ரெண்டு வாரம் ஆகும்னு சொல்லிலாம் நம்ம ஏமாற்ற மாட்டோம். ஒரே நாள் தான் டெலிவரி. மேக்ஸிமம் ஒரே நாள் தான். உங்களுக்கு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள்லேயே டெலிவரி ஆயிரும். ஒன்று ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான் ஒரு நாளுங்கிறது ரெண்டு நாள் கழித்து வரும், அவ்வளோதான். மற்றபடி மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் நம்ம டெலிவரி கொடுத்துருவோம். இப்போ நம்ம இந்த மிஷின் பார்த்துட்டிங்களா? இது இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தீபாவளி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபரு. அடுத்த மாதம் அக்டோபர் இருபதாம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கும். அதுக்கு மேலே இந்த ஆஃபர்ஸு எதுவுமே இருக்காது. அதாவது இந்த ரேட்டில் இருக்காது, எல்லாமே ரேட்டு மாறிடும் மாறிடும். இப்போ நம்ம அடுத்த மிஷின் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டாப்பர் இருக்குது. டாப்பர் உங்களை எல்லாத்துக்குமே தெரியும். டாப்பர் மிஷின் பாருங்கள். டாப்பர் எண்பத்தி நாலு சிசி இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வராத ஒரே மிஷின்னா இந்த டாப்பர் மட்டும்தான். இந்த டாப்பர் மிஷின் தான். இந்த டாப்பர் மிஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ரேட்டே உங்களுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணும்போதெல்லாம் நான் சொல்லியிருப்பேன் பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் பதினாலாயிரம் சொல்லியிருப்பேன். எல்லாமே சொல்லி இந்த மாதிரி தான் சொல்லியிருப்பேன். இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படி இப்போ நீங்கள் இந்த தீபாவளி ஆஃபரில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா டாப்பர் மிஷின் வெறும் உங்களுக்கு பத்தாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தான், எண்பத்தி நாலு சிசி. அதாவது இந்த இப்போ பார்த்த மிஷின் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் எல்லாத்துலேயுமே எல்லாத்தையும் விட பெஸ்ட்டான மிஷின் சொல்ல போனால் இந்த டாப்பர் தான். இந்த டாப்பர் மிஷின் பார்த்தீங்கன்னா தீபாவளி ஆஃபரில் எண்ப எண்பத்தி நாலு சிசி டாப்பர் மிஷின் உங்களுக்கு வெறும் பத்தாயிரத்தி ஐநூறு மட்டும்தான். இது தீபாவளி வரைக்கும் தான் இந்த ஆஃபரு, மிஸ் பண்ணிடாதீங்க. தீபாவளி முடிஞ்சு கூப்பிட்டு எனக்கு இதே ரேட்டில் தான் வேணும் அப்படின்னு சொல்லி யாரும் கேட்க வேணாம், என்னால் கொடுக்க முடியாது அந்த ரேட்டுக்கு. இப்போ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பவர் மேட்டிக்கு பவர் மேட்டிக்கு எண்பத்தி அஞ்சு சிசி. இந்த மிஷினும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தீபாவளி ஆஃபரில் உங்களுக்கு வெறும் பத்தாயிரத்தி ஐநூறு தான். எண்பத்தி அஞ்சு சிசியும் உங்களுக்கு பத்தாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தான் வருது. பத்தாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தாராளமாக எடுத்துக்கலாம். எல்லாமே ரேட்டு வந்து அதிகமாக இருக்குது அதிகமாக இருக்குது எல்லாம் பூரா பத்தாயிரம் எட்டாயிரம் ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறீங்க, கம்மியான ரேட்டில் இல்லையா, அதுக்கு ஆஃபர் எதுவும் இல்லையான்னு கேட்டிங்கன்னா அதுக்காகவே தனியாக நம்ம ரெண்டு மிஷின் வச்சுருக்கோம். இப்போ அந்த மிஷினை காட்டுறேன் உங்களுக்கு, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள்.
இந்த மிஷின் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைமேக்ஸ். இந்த மிஷினை போன தடவையே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஹைமேக்ஸு. இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போன தடவை தீபாவளி ஆஃபரில் வெறும் ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்தோம். இது வந்து ஐம்பத்தி எட்டு சிசி தான். ஐம்பத்தி எட்டு சிசி உங்களுக்கு தீபாவளி ஆஃபரில் ஐயாயிரத்தி ஐநூறு கொடுத்துருந்தோம். இது சேம் ஆஃபரில் அதே ஐயாயிரத்தி ஐநூறு தான். இந்த தடவை தீபாவளி ஆஃபரு வெறும் அக்டோபர் இருபதாம் தேதி வரைக்கும் தான். அக்டோபர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த மா இந்த வருஷத்துக்கு உண்டான தீபாவளிக்கு தான் இந்த ஆஃபரு. இது ஹைமேக்ஸு ஐம்பத்தெட்டு சிசி உங்களுக்கு ஐயாயிரத்தி ஐநூறு மட்டும்தான். இந்த மா இந்த தீபாவளி ஆஃபர் மட்டும்தான். இது முடிஞ்சிருச்சுன்னா இதோட ரேட்டு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஆறாயிரம் ரூபாய்க்கு போயிடும். யாரும் அந்த அந்த ரேட்டு கேட்க வேணாம். எடுக்கிறீங்க அப்படின்னா தீபாவளிக்குள்ளே எடுத்துருங்க, சரிங்களா? இப்போ இந்த மிஷின் மட்டும் கிடையாது. இப்போ அதுக்கு அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா இது வந்து உட்கட்ரு. உட்கட்டரில் உங்களுக்கு அறுபத்தி ரெண்டு சிசி, அதாவது அறுபத்தி ரெண்டு சிசியில் உங்களுக்கு உட்கட்ரு மிஷின் இருக்குது. இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா இந்த மிஷினோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த இந்த வருஷம் தீபாவளிக்கு தான் வந்திருக்கு. தீபாவளி ஆஃபர் தான் நம்ம போட போகிறோம். இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஐயாயிரத்தி ஐநூறுல மட்டும்தான் வருது. அது என்ன அம் ஐம்பத்தெட்டு சிசியும் அதே ஐயாயிரத்தி ஐநூறு, உட்க இது அறுபத்தி ரெண்டு சிசி இதுவும் ஐயாயிரத்தி ஐநூறு தான் சொல்கிறீங்க அப்படின்னா எதுவும் இல்லை, ரெண்டுமே இன்ஜின் கெப்பாசிட்டி ஒன்று தான். நான் வந்து வெளியே வந்து இப்போ இதோட சிசி அதிகம், அது அதுவும் சிசி கம்மி அப்படின்னு சொல்லி ஏமாற்றி விற்கிற ஆள்லாம் கிடையாது. இது ரெண்டுமே ஒரே இன்ஜின் கெப்பாசிட்டி தான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டிக்கரில் வெறும் அறுபத்தி ரெண்டு சிசின்னு போட்டு விட்டுருக்க விற்கிறாங்க, அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இன்ஜினோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு மிஷினுக்கும் சேம் தான். ஒரே ஒரு கெப்ப ரெண்டுமே ஒரே மிஷின் தான். உங்களுக்கு வந்து கம்பெனி மட்டும்தான் மாறும், மற்றபடி தவிர உங்களுக்கு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே இன்ஜின் தான் வந்து வந்திருக்கு. அதனால் இது வந்து இது வந்து ரெண்டுமே நீங்கள் ரெண்டில் எது எடுத்தீங்கனாலும் பெஸ்ட்டு தான். அதனால் எது வேணால் எடுத்துக்கோங்க. ரெண்டில் எது எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு ஐயாயிரத்தி ஐநூறு மட்டும்தான் ஸ்டார்டிங் ரேட்டு, ஐயாயிரத்தி ஐநூறு மட்டும்தான். தாராளமாக எடுக்கலாம் நீங்கள். இது இல்லாமல் உங்களுக்கு வேறு எது வேணுனாலும் நம்ம கடையில் நிறையா ஆஃபர் இருக்குது. இதில் இன்னொரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா, இதில் நீங்கள் டயூரி எடுத்தாலும் சரி, பவர் டேக்ஸ் எடுத்தாலும் சரி, உட்கட்ரு எடுத்தாலும் சரி, ஹைமேக்ஸு, ரெட்ரோ மேக்ஸு, டாப்பர் இருக்குது, எம்டெக்ஸ் இருக்குது, பவர் பில்டு, பவர் மேட்டிக்கு, இது எல்லாமே இருக்குது. இது இல்லாமல் போக உங்களுக்கு இன்னொரு மிஷின் கொண்டு வரேன் பாருங்க, இருங்க. இந்த மிஷின் இது வந்து சன்ஃப்ளவர். இது வந்து சன்ஃப்ளவர் எல்லாத்துக்குமே தெரியும், சன்ஃப்ளவர் மிஷினு. இந்த சன்ஃப்ளவர் மிஷின் வந்து ஐம்பத்தெட்டு சிசி தான். இது வந்து நல்ல ஒரு மிஷின் தான். இப்போ எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது, நார்மல் நார்மலாக இருக்கும். ஐம் ஐம்பத்தெட்டு சிசி தான், சூப்பராக இருக்கும் இந்த மிஷினு. இந்த மிஷினோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஏழாயிரத்தி இரநூறு மட்டும்தான், சரிங்களா? ஏழாயிரத்தி இரநூறு மட்டும்தான் இந்த மிஷினு. சன்ஃப்ளவர் தீபாவளி ஆஃபர் மட்டும்தான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் நீங்கள் எது எடுத்தீங்கனாலுமே டெலிவரி சார்ஜு டூ ஃபிஃப்டி, அதாவது ஒரு இரநூத்தம்பது ரூபா நீங்கள் தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும் டெலிவரி சார்ஜ் மட்டும். அதாவது இந்த தீபாவளி ஆஃபரில் நீங்கள் எடுத்தீங்கன்னா டெலிவரி சார்ஜ் மட்டும் நீங்கள் இரநூத்தம்பது ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுவும் பே பண்ண வேண்டியதில்லை. மற்றதில் இதில் நீங்கள் எந்த மிஷின் எடுத்தீங்கனாலுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்ரு பெட்ரோல் ஃப்ரீயாக கொடுத்துருவோம் நம்ம. ஒரு லிட்ரு பெட்ரோல் ஃப்ரீ. அப்புறம் பார்த்தீங்கன்னா டூ மந்த்ஸ் சர்வீஸு, டூ மந்த்ஸாக சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா மிஷினில் இப்போ வந்து சிலிண்டரோ கார்பெட்ரோ எது போயிருந்தாலுமே நம்ம ஃப்ரீயாக மாற்றி கொடுத்துருவோம். நம்மக்கிட்ட எடுக்கிற மிஷின் எல்லாத்துக்குமே சிலிண்ட்ரு கார்பெட்ரு எது போயிருந்தாலும் நம்ம அந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே ஏதாவது போயிருச்சு அப்படின்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்களேன், இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கான் கூப்பிட்டீங்கன்னா அவங்க அந்த ரெண்டு மாதத்துக்குள்ளேயே நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவோம். எல்லாமே எது போயிருந்தாலும் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம். இதில் இடையில வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டெலிவரி சார்ஜ் மட்டும் உங்களோடது, நீங்கள் தான் அதை பார்த்துக்கணும். நீங்கள் அங்கேருந்து போட்டு வர்றதும் நீங்கள் தான் பார்த்துக்கணும். இங்கேருந்து போட்டு வர்றத கொரியர் சார்ஜு நாங்கள் மற்றபடி சர்வீஸுக்கு லேபர் சார்ஜோ எதுவுமே வாங்க மாட்டோம். எல்லாமே உங்களுக்கு ஆட்டோ எல்லாமே ஃப்ரீ தான். இதாவது இந்த தீபாவளி ஆஃபரில் எடுக்கிறவங்களுக்கு மட்டும், சரிங்களா? தா தாராளமாக நம்பி எடுக்கலாம். நம்பி வா நம்பி வாங்க. நேரில் வந்து எடுக்கிறதுனாலும் வாங்க. எனக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணி கேளுங்க, எங்கே வரணும் என்னென்னு கேட்டிங்கன்னா நாங்களே அட்ரஸ் சொல்லிடுவோம். நீங்கள் அட்ரஸ் சொல்லிட்டா நீங்கள் நேரிலே கிளம்பி வந்துடலாம். நம்ம ஊர் பார்த்திங்கன்னா உடுமலைப்பேட்டை. கடை வந்து பார்த்திங்கன்னா உடுமலைப்பேட்டையில் தான் இருக்குது. நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் சொல்லிடுவேன், சரிங்களா? இந்த மிஷின் இந்த தீபாவளி ஆஃபரை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இது கிடைக்காது. ஸ்டார்டிங் ரேட்டே உங்களுக்கு ஐயாயிரத்தி ஐநூறுலேருந்தே இருக்குது. டெலிவரி சார்ஜ் மட்டும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஏற இரநூத்தம்பது ரூபா மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது பே பண்ணிடுங்க. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறையா மிஷின் இருக்குது. டையூரி, பவர் டெக்ஸு, பவர் மேட்டிக்கு, சன்ஃப்ளவரு, எக்ஸ்ட்ரா பவரு எல்லாமே எல்லா மிஷினும் இருக்குது. நீங்கள் தாராளமாக எடுக்கலாம், நம்பி எடுக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தீபாவளி வரைக்கும் மட்டும்தான். தீபாவளி முடிஞ்சு நீங்கள் கேட்க வேணாம். தீபாவளி முடிஞ்சிருச்சுன்னா இந்த ஆஃபர் இருக் இருக்காது. ஸோ யாரும் தப்பாக நினைக்க வேணாம். சீக்கிரம் வேணுங்கிறவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். முக்கியமான ஒரு விஷயம் ஒன்றே ஒன்று, நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கிடையாது. நீங்கள் அட்ரஸ்ஸு அமௌண்ட்டை அனுப்பிச்சுட்டா மட்டுமே என்னால் உங்களுக்கு மிஷினை வந்து உங்களுக்கு கொடுக்க முடியும். யாருமே இந்த ஆஃபர் கொடுத்ததில்லை. நீங்கள் எந்த மிஷின் எடுத்தீங்க, இதில் எந்த மிஷின் எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் ஃப்ரீ. அது இல்லாமல் ரெண்டு மாதம் சர்வீஸ் ஃப்ரீ. உங்களுக்கு சி சிலிண்டரோ கார்பெட்ரோ எது போயிருந்தாலும் உங்களுக்கு ஃப்ரீயாக மாற்றி கொடுத்துருவோம். தாராளமாக எடுக்கலாம் நீங்கள். நன்றி, வணக்கம். மேலே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.